ரீதியாக தான் இருக்கும், நம்ம சகோதரர்கள் தான். அதே சமயத்துல ஒரு சமுதாயத்தையே ஒரு ஆக்டர் தவறாக சித்தரிச்சு ஒரு இது பண்ணிருக்காங்க. அதுக்கு நாங்க சமுதாய ரீதியா நாங்க பேசிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம நண்பர்களா எப்படி வேணாலும் இருக்கலாம், அண்ணன் தம்பியா கூட இருக்கலாம். அதே சமயத்துல சமுதாயத்தை இழுக்கா பேசுற ஒருத்தர் படத்தை நாங்க ஓட்டி தரக்குறைவாக பேசிய suriya ஒழிக, வன்னிய சமுதாயத்தை இழுக்குப்படுத்திய suriya படத்தை இனி எங்கும் ஓட்டவிட மாட்டோம். என்ன காரணம்னாக்கா, jai bhim படத்துல ஒரு வில்லனாக சித்தரிக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தின் வீட்டில் வன்னியர்கள் குலதெய்வமாக வணங்குகின்ற அக்கினி இந்த கலசத்தை அதில் காட்டுறாங்க. அதே சமயத்தில் அந்த படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அனைத்தும் உண்மையான கதாபாத்திரம், உண்மையான பேர் தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படக்குழு வில்லனாக சித்தரிக்கப்பட்ட அந்த கதாபாத்திரத்திற்கு குருமூர்த்தி என்று பெயர் வைக்கப்பட்டு அவரை வழக்காடு மன்றத்தில் அவரை அழைக்கும் போது குரு என்று எங்களுடைய மாபெரும் தலைவர், வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நாடி நரம்புகளில் அவரை ஏற்றி கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் பட்டாளத்திற்கு ஒரு வேகம் வரும் வகையிலே அவருடைய பெயரை அங்கு உச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இது வன்னியர் சமுதாயத்திற்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு அந்த படக்குழு செயல்பட்டிருக்கின்றது. உண்மை என்னவென்றால், அந்த கொலை வழக்கிலே முதல் முதலில் அந்த கொலைக்காக உண்மையை கொண்டு வர வேண்டும் என்று போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான் முதல்ல போராடினது. அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சி எல்லாமே அதுக்கு வந்தாங்க. அதுல அந்த போராட்டத்துக்காக முன்னெடுத்து சென்றவர்கள் முதனை ஊராட்சியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தன், அவர் தான் அதுக்கு முன்னெடுத்து போறாரு. ஆனா அவரையும் அதுல எந்த எதிரையும் கொண்டு வரல. கொண்டு வராம ஏதோ வன்னியர்கள்லாம் அவங்களுக்கு விரோதிகள் என்கிற மாதிரி அந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. இதுக்கு முழுமையான காரணம் சூர்யாவும் சூர்யாவின் குடும்பம் தான். அந்த சூர்யாவோட குடும்பம் வன்னியர்கள் வந்து அவங்களுக்கு எதுவும் துரோகம் பண்ணல. அதே சமயத்தில் அவர்கள் தான் தீண்டாமையை முழுமையா பப்ளிக்கா பண்ணியிருக்காங்க. ஜான் பாண்டியன் ஒரு முறை விமானத்தில் வரும்போது அவருடைய பையன்கள் எல்லாம் கூட என்னோட பையனோட நீங்க போட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரெக்வஸ்டா கேட்டு அவங்கள தள்ளி உட்கார வச்சு, இப்படி தீண்டாமையை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போற தீண்டாமையை அவங்க வீட்டில் தான் இருக்கு. அந்த அவர் ஒரு மனநோயாளி, அந்த சிவகுமார் காலையில் ஒன்று பேசுவார், சாயந்தரம் ஒன்று பேசுவார். அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்த இந்த suriya எங்க சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேச வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அதே சமயத்தில் இனி இந்த பகுதியில் அவரோட படத்தை எங்கேயும் நாங்கள் எந்த தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்.
அவர் இந்த பகுதியில் எங்கே வந்தாலும் அவரை முதலில் எட்டி உதைக்கிற ஒரு இளைஞனுக்கு 1 லட்சம் ரூபாய் சன்மானம் மயிலாடுதுறை பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் எங்கேயுமே அவரை நடமாட விட மாட்டோம். சூர்யாவை இந்த பகுதியில் எங்கேயுமே நடமாட விட மாட்டோம். இங்கே திரைப்படமும் எந்த திரைப்படத்தையும் அவருடைய திரைப்படத்தை எந்த தேட்டர்லையும் போடுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதை இன்னைக்கு மாவட்ட கண்காணிப்பாளரிடையும் இதை நாங்கள் மனுவாக கொடுத்துட்டு வந்திருக்கோம். இதே மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் நடக்கும். அவர் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கு எங்கேயுமே அவர் வந்து எந்த வான் மார்க்கமாக தான் போகலாம், தர மார்க்கமாக எங்கேயுமே அவர் போக முடியாது. எச்சரிக்கையாக சொல்லுவோம்.